السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصا على الرسول المصطفى صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க உலமாக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, சிறப்பிற்குரிய இளைஞர்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த விழாவிலே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்கள் கற்ற கல்விக்கு ஆதாரமாக ஷஹாதத் பெறப்போகின்ற ஆலிமாக்களே, அந்த ஆலிமாக்களை இரவு பகலாக தங்களுடைய பெரும் முயற்சியினால் நல்ல பல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து ஆலிம்களாக ஆலிமாக்களாக ஆக்கிய ஆசிரியர்களை, குறிப்பாக இந்த தர்பியத்துல் இஸ்லாம் மதரசா நம்முடைய ஊரை பொறுத்து பெண்களுக்காக உண்டாக்கப்பட்ட முதல் மதரசா. இந்த மதரசாவுக்கு அடுத்து நம்முடைய ஊரிலே இருக்கின்ற பல மதரசாக்கள் புதிதாக உண்டாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா என்ற ஹதீஸுடைய அடிப்படையில் லால்பேட்டை மாநகரத்தில் எத்தனை பெண்களுடைய மதரசாக்கள் நடைபெறுகின்றதோ அதற்காக அல்லாஹ்விடத்தில் கிடைக்கின்ற கூலியில் அவர்களுக்கெல்லாம் எந்த விதமான குறையும் இல்லாமல் இவர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மதரசாவை நிறுவியவர்கள் நிறுவிய காலத்திலிருந்து முஅல்லிமாக்களாக இருப்பவர்கள், அதற்கு அடுத்து முஅல்லிமாக்களாக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் பாக்கியம் பெற்றவர்கள். அன்பானவர்களே, கல்வி மூன்று வகை: இல்முன் பி மக்லூகி, இல்முன் பி அம்ரி, இல்முன் பி அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது. அல்லாஹ்வுடைய கட்டளைகள், ஹலால் ஹராம் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வது, அல்லாஹ்வை அறிந்து கொள்வது. இல்முன் பி மக்லூகி, இந்த உலகம், உலகத்தில் உண்டான அனைத்து பொருளும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவை. கடல்கள் பற்றிய அறிவு, காடுகள் பற்றிய அறிவு, பூமிகள் பற்றிய அறிவு, வானங்கள் பற்றிய அறிவு. சுருக்கமாக சொல்வதென்றால் நம்முடைய பள்ளிக்கூடங்களிலே, ஆங்கில கல்லூரிகளிலே, மேல்நிலை பள்ளிகளிலே கற்றுக் கொடுக்கப்படுகின்ற கல்விகளெல்லாம் இல்முன் பி மக்லூகி, அல்லாஹ்வுடைய படைப்புகளை பற்றிய அறிவு. அந்த அறிவு, அந்த அறிவு எப்போது பயன் தரும் என்றால் படைத்த பொருளுடன் நின்று விடாமல் இந்த படைக்கப்பட்ட பொருள் இதை உண்டாக்கிய அல்லாஹ்வை நோக்கி இவருடைய கல்வி கொண்டு செல்மையானால் அதுவும் இந்த உலகத்திலேயே மறு உலகத்திலேயும் பயன் தரும் கல்வியாக அமையும். ஆகவே பள்ளிக்கூடங்களுடைய கல்வி, இல்முன் பி அம்ரி, ஹலால் எது, ஹராம் எது, கடமை எது, வாஜிப் எது, சுன்னத் எது, முஸ்தஹப் எது, மக்ரூஹ் எது, எதை பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது, எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, எதை கேட்கலாம், எதை கேட்கக்கூடாது. அன்பானவர்களை, இது சம்பந்தமாக எங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அதை கற்பது அது மதரசாக்களில் தான். பெண்களுடைய மதரசாக்களிலும் அதுதான், ஆண்களுடைய மதரசாக்களிலும் அதுதான். அதைத்தான் நாம் மார்க்க கல்வி என்று சொல்கிறோம், இல்மு ஷரஇ என்று சொல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், தனது கற்பகின்ற அந்த ஆலிமாக்கள் இந்த இல்மு ஷரஇயை கற்று தேர்ந்துள்ளார்கள். அதற்கு தேவையான அஸ்திவாரங்கள் அவர்களுக்கு போடப்பட்டுள்ளன. தங்களுடைய மகள்களை, தங்களுடைய சகோதரிகளை அல்லது தங்களுடைய பேத்திகளை இந்த கல்வியில் ஈடுபடுத்திய நீங்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். பெற்றோர்களாக இருந்து என்னுடைய கடமையை, சகோதரனாக இருந்து என்னுடைய கடமையை நான் என்னால் முடிந்த அளவிற்கு செய்திருக்கிறேன். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்ற அந்த உணர்வு, நினைப்பு வர வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக இல்முன் பிஹி, நாம் எதை கற்றோமோ அதன் பிரகாரம் செயல்படும் போது அல்லாஹ் கிடைப்பார். அல்லாஹ்வை அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வை தெரிந்து கொள்வது 5 நேரம் தொழுகை கடமை, நோன்பு நோற்பது கடமை, ஆண்டுக்கு ஒரு தடவை ஜகாத் கொடுப்பது கடமை, செல்வந்தர்கள் ஹஜ் செய்வது கடமை. இவைகளெல்லாம் செயல்களை வரும்போது அல்லாஹ் நமக்கு தெரிவான். பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேச வேண்டும், புறம் பேசக்கூடாது, கோபம் மூட்டக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, திருடக்கூடாது, யாருடைய சொத்தையும் அபகரிக்கக்கூடாது என்பன போன்ற செயல்களை எல்லாம் தெரிந்து அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்க்கை அமைக்கும் போது அல்லாஹ் நமக்கு நெருக்கமானவனாக ஆகிவிடுவார்.
நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிடுவோம். எனவே இந்த மூன்றாவது கல்வி இருக்கிறதே, அது எங்கேயும் போய் கற்றுக்கொள்ளும் கல்வி அல்ல, அது தானாக கிடைக்கும் கல்வி. இந்த இல்முன் அம்ரிஹி மார்க்க கல்வியை கற்கும் போது, கற்றதன் பிரகாரம் செயல்படும் போது இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹுவை அறிந்தவர்களாக, அல்லாஹுவை தெரிந்தவர்களாக. ஆகவே ஆலிம்கள் என்றால் யார்? அல் ஆலிம் மன் அமில பிஇல்மிஹி, சனது பெற்றவர்கள் ஆலிம்கள் அல்ல. இது உலக ரீதியில் கொடுக்கப்படுகின்ற சர்டிபிகேட். அல்லாஹ்விடத்தில் ஆலிம்களாக ஆக வேண்டும் என்றால் யார் யார் தங்களுக்கு தெரிந்த தீனுடைய விஷயங்களை செயலில் கொண்டு வருகிறார்களோ, செயலில் கொண்டு வரும்போது அவர்கள் அதை பற்றி ஆலிம்களாக ஆகிறார்கள், சொல்வார்கள் அந்த ஆலிம் மன் அமிலதி. அன்பானவர்களே, இந்த செயல்படுதல், அமல் செய்தல், இது சாதாரணமாக தொழுதுவிட்டு நான் அமல் செய்து விட்டேன், நோன்பு வருகிறது நோன்பு நோட்டுவிட்டு நான் அமல் செய்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லி நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது. இவைகளெல்லாம் இஸ்லாத்துடைய அமல்களில் ஒரு பகுதி, ஒரு சிறு துண்டு. ஆனால் நம்முடைய 24 மணி நேர வாழ்க்கையும் அல்லாஹுவை பயந்த வாழ்க்கையாக, அல்லாஹுவை நினைக்கும் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கற்றதன் பிரகாரம் செயல்படுகிறோம் என்ற நிலை ஏற்படும். நான் உங்களிடத்திலே வாசித்து காண்பித்த அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, உதுகுருல்லாஹ கஸீரா, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக யாபகம் செய்யுங்கள். உதுகுருல்லாஹ கஸீரா, அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா, காலையிலும் மாலையிலும் அந்த அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹ் தூய்மையானவன், குறைகளை விட்டும் நீங்கியவன், குறைகளுக்கு அப்பாற்பட்டவன், இயலாமை விட்டும் நீங்கியவன் என்பன போன்ற விஷயங்களை எல்லாம் உலகிற்கு எடுத்துக் கூறுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்குருல்லாஹ ஸிக்ரன் கஸீரா. நேரங்கள் குறிப்பு இல்லை, காலங்கள் குறிப்பு இல்லை, அளவீடு இல்லை. அதிகம் அதிகமாக, அதிகம் அதிகமாக அல்லாஹ் சொல்கிறான், நம்மிடத்திலே என்னை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா அல்லாஹ் என்று, ஈமான் கொண்டிருக்கிறாய் அல்லவா அல்லாஹ் என்று, எப்போதும் என்னுடைய ஞாபகத்திலேயே இரு. நாம் அல்லாஹ்வை நினைப்பதன் காரணமாக, அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் காரணமாக அல்லாஹ்வுக்கு ஏதேனும் லாபம் இருக்கிறதா? அல்லாஹ்வுக்கு அந்தஸ்து கூடுகிறதா? அல்லாஹ்வுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகிறதா? அன்பானவர்களே, நிச்சயமாக இல்லை. நாம் திக்ர் செய்வதனால் அல்லாஹ் ஒரு அணுவளவு கூட அவனுடைய அந்தஸ்து உயர்வதும் இல்லை. நாம் திக்ர் செய்யாமல் இருப்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய அந்தஸ்து குறைவதும் இல்லை. சொல்லுவார்கள், உலகத்தில் உண்டான அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அத்தனை படைப்பும் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தால், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால், அல்லாஹ்வை தொழமாட்டேன் என்று ஒதுக்கிக் கொண்டால், அதனால் அல்லாஹ்வுக்கு எந்த கேவலமும் இல்லை, எந்த அந்தஸ்து குறைவும் இல்லை. அதே நேரத்தில் அவனால் படைக்கப்பட்ட படைப்புகள் அத்தனையும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவைகளாக, அல்லாஹ்வை வியாபாரம் செய்யக்கூடியதாக 100க்கு 100 இருந்தால் அல்லாஹ்வுடைய மதிப்பு உயரப்போவதும் இல்லை. ஆகவே நம்முடைய செயல்களை கொண்டு அல்லாஹ் லாபம் அடைவதும் இல்லை, நம்முடைய செயல்படா தன்மையை கொண்டு அல்லாஹ் நஷ்டம் அடைவதும் இல்லை. மாறாக நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய வணக்கங்கள், நம்முடைய தொழுகைகள், நம்முடைய திக்ருகள், நாம் கொடுக்கின்ற சதக்காக்கள், இவைகளை கொண்டு நாம் பயன்பெறுகிறோம். நாம் பயன்பெறுவதற்காக அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன், என்னை நினைவு கூறுங்கள். மறு உலகத்திலே திக்ருகளுக்கு, இபாதத்துகளுக்கு, தான தர்மங்களுக்கு, எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சவால்கள் இருக்கின்றன. அது தெரிந்த விஷயம். இன்ஷா அல்லாஹ் தஆலா சொர்க்கலோகத்திலே போய் பார்க்க போகிறோம், நரகத்தில் இருந்து காப்பாற்றப்பட போகிறோம். இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நிறைய பயன்கள் உண்டு. இந்த உலகத்திலேயே கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன? நாம் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய ஞாபகம் எந்த அளவிற்கு இருக்குமோ, அல்லாஹ்வுடைய திக்ர் எந்த அளவிற்கு இருக்குமோ, அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்வது எந்த அளவிற்கு இருக்குமோ, அந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து, பாவங்கள் செய்வதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறோம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டால் இதைவிட பெரிய விமோசனம், இதைவிட பெரிய வெற்றி எதுவுமே இல்லை. அன்பானவர்களே, அன்பானவர்களே, நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றீர்கள். உமர் இப்னு கத்தாப் அமீருல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இரவு நேரங்களிலே தாங்கள் ஆளுகின்ற அந்த பகுதியில் உண்டான மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சோதனை செய்வதற்காக இரவு நேரங்களில் போகும்போது ஒரு வீட்டின் உள்ளே இருந்து இரண்டு பெண்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தம் திரும்பி போகின்ற அவர்களுக்கு காதில் விழுகிறது. என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுவரின் ஓரத்தில் நின்று கேட்கிறார்கள். அடுத்தவர் பேசுவதை ஒட்டு கேட்கலாமா? மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா? யாருடைய வீட்டிலாவது இரவு நேரத்தில் ஜன்னல் ஓரத்தில் நின்று கொண்டு கணவன் மனைவியோ அல்லது வேறு யாரோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன பேசுகிறார்கள் என்று ஒட்டு கேட்கலாமா? உமர் இப்னு கத்தாப் கேட்டார்களே, அன்பானவர்களே, சாதாரணமான பொது சட்டம் யாரும் யாருடைய குறையையும் ஒட்டு கேட்கக்கூடாது, பெரிய ஹராம் அது. ஆனால் மன்னர்களாக இருப்பவர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்கள், தலைவர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய நாட்டிலே ஆட்சியில் குழப்பங்கள் உண்டாகக்கூடாது என்பதற்காக அவர் என்ன செய்கிறார், இவர் என்ன செய்கிறார் என்று ஆய்வு செய்வதற்காக அவர் பேசுவதை கேட்கலாம். ஆகவே அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாருடைய குறையையாவது கேட்டால் அது புறமாக ஆகாது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் என்ன பேசுகிறார் என்று ஆராய்ந்து பார்த்து வர சொன்னாலும் அது கோபம் ஊட்டுவதாக ஒட்டு கேட்பதாக ஆகாது. அந்த அடிப்படையில் அங்கே காதில் விழுகிறது. மகனை பார்த்து ஒரு பெண் சொல்கிறார், தாய் சொல்கிறார், பாலிலே தண்ணீரை கலந்து கொஞ்சம் கூடுதலாக காசுகள் கிடைக்கும், நாளைக்கு விற்கலாம் என்று ஆலோசனை சொல்லும் போது அந்த மகள் சொன்னால், அமீருல் மோமினுடைய கட்டளை பாலில் கலப்படம் செய்யக்கூடாது என்று, தண்ணீர் ஊற்றக்கூடாது என்று. தாயே நீங்கள் தண்ணீர் ஊற்ற சொல்கின்றீர்களே என்று சொல்லும் போது அமீருல் மோமின் சொல்லுவார், அவர் சொன்னால் என்ன, நமக்கு தேவை காசும் பணமும், இருக்கின்ற அசல் பாலை விற்றால் நம்முடைய குடும்பம் நடக்காது, எனவே நீ ஊற்று, அமீர் மோமினுக்கு தெரியவா போகிறது என்று. ஆனால் அந்த இளமையான அந்த இளம் வயது பெண் இன்னும் திருமணம் முடிக்கவில்லை, பாலிதான் அந்த பருவத்தில் இருக்கின்ற அந்த பெண் சொன்ன வார்த்தை, அமீருல் மோமினின் இல்லை, நாம் தண்ணீர் ஊற்றினால் அமீருல் மோமினுக்கு தெரியாது, ஆனால் நம்மை படைத்த அல்லாஹ் அவன் பார்த்துக் கொண்டிருக்கிறானே, தண்ணீர் ஊற்றிய பாலை பால் என்று இருப்பது பெரிய பாவம் அல்லவா? இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட விஷயத்தை அமீருல் மோமினுக்கு தெரியாமல் வேண்டுமானால் செய்துவிடலாம், அல்லாஹ்வுக்கு தெரியாமல் செய்ய முடியாதே என்று அல்லாஹ்வுடைய பயம் அந்த பெண்ணுக்கு வந்து தாய்க்கு சொன்னால் சென்று விட்டார். கேட்டுவிட்டு மறுநாள் பகலிலே ஆள் அனுப்பி அந்த இரண்டு பேரையும் அழைத்து வரும்போது அந்த தாய் காரணம் சொன்னால், நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், என் கணவர் மரணம் அடைந்து விட்டார், எனவே நான் இப்படி சொன்னேன் என்று. ஆனால் அந்த மகளுடைய அந்த உண்மை, அந்த தக்வா, அந்த அச்சம், அல்லாஹ்வுடைய ஞாபகம் அது அவர்களுக்கு பிடித்து விட்டது. தங்களுடைய மகன்களில் ஒரு மகனுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். அன்பானவர்களே, ஒரு நாட்டுடைய அதிபதி இந்த வயதிலே இந்த பெண் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறாள் என்பதற்காக, அதுவும் ஏழை குடும்பத்து பெண்ணை தன்னுடைய மகனில் ஒரு மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அதில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு பிறந்தவர் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ். ஐந்தாவது கலீஃபா ராஷிதீன் என்று சொல்வார்கள் அல்லவா, நீதமாக நியாயமாக அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் இந்த குழந்தையாகத்தான் அந்த உமர் ரலியல்லாஹுடைய மகனுக்கு கட்டிய இந்த பெண்ணுக்கு பிறந்த பெண்ணின் மூலமாக பிறந்தவர் என்று. அன்பானவர்களே, இதுதான் நாம் சொன்னோம், அல்லாஹுடைய பயம் வந்துவிட்டால் பாவங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அவர்கள் மட்டுமல்ல, நமக்கும் கூட நான் அல்லாஹ்வுக்கு நாளைக்கு மறு உலகத்தில் பதில் சொல்ல வேண்டுமே, நான் என்ன செய்வது, அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது, அல்லாஹ்வுக்கு தெரியாமல் செய்ய முடியாது. எனவே எப்போதும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் 24 மணி நேரம். ஏதோ காலையில் ஒரு தஸ்பீஹ் மணியை எடுத்துக்கொண்டு சுப்ஹானல்லாஹ் 33, அல்ஹம்துலில்லாஹ் 33, அல்லாஹ் அக்பர் 33, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, இது தஸ்பீஹ் தான். ஆனால் இந்த தஸ்பீஹ் எல்லாம் பூர்ணம் அடைய வேண்டும் என்றால் இந்த தஸ்பீஹ் 24 மணி நேரமும் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் பெருமானுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே சென்றால் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு செல்வார்கள், உள்ளே வந்தால் அல்லாஹ்விடம் உதவி தேடிவிட்டு வருவார்கள். பாத்ரூமுக்கு சென்றால் பாத்ரூமில் வெளியே வந்தால், கடை தெருவுக்கு சென்றால், பள்ளிவாசலுக்கு சென்றால், பள்ளிவாசலிலிருந்து வெளியே வந்தால், இப்படி நபியுடைய வாழ்க்கையை பார்க்கும் போது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி அவர் துஆ செய்திருக்கிறார்களே, அந்த நிலை உயர்ந்த நிலை நமக்கு வர வேண்டும். ஆகவே அவர்கள் துஆக்கள் எல்லாம் என்னால் பாடமாக்கவும் முடியாது, எனக்கு தெரியாதும் எனக்கும் தெரியாது என்றெல்லாம் நாம் சொல்லி நாமளே நம்மை நாமளே ஏமாற்றிக் கொள்ள தேவையில்லை. அன்பானவர்களே, எல்லா விஷயங்களுக்கும் எந்த வேலை செய்வதா இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த துஆ செய்கின்ற இந்த நிலை, துஆ செய்துவிட்டு நாம் அந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக வீட்டிலிருந்து புறப்படுகிறோம், காலை நேரத்தில் ஒரு கத்தரிக்காய் வாங்க, அல்லது ஒரு இறைச்சி வாங்க அந்த வீட்டிலிருந்து புறப்படும் போது அல்லாஹ் நான் என்னுடைய குடும்பத்தின் தேவைக்காக கத்தரிக்காய் காய்கறி வாங்க போகிறேன், இறைச்சி வாங்க போகிறேன், நான் ஏமாற்றப்படாமல் நல்ல பொருள் எனக்கு கிடைக்க நீ உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுவிட்டு செல்ல வேண்டும். ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை கேட்பதற்காக ஒருவரிடம் போகிறோம் என்றால் அல்லாஹ்வே எனக்கு இந்த தேவை இருக்கிறது, அவரை நோக்கி போகிறேன், என்னுடைய தேவையை அவர் கொடுக்க வைப்பாயாக என்று சொல்வார்கள். பெருமானார், உங்களுடைய காலில் அணிந்திருக்கின்ற அந்த செருப்பு அணிந்து விட்டாலும் அந்த செருப்பு வாரை தைப்பதற்கு முன்பு நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடிவிட்டு செருப்பை தையுங்கள் என்று. ஏனென்றால் நான் நினைக்கலாம், செருப்பு வார் அணிந்து விட்டால் சக்கிலியனை பார்த்து கடைத்தெருவுக்கு சென்று செருப்பை தைத்து விடலாமே, இதற்கு எதற்கு அல்லாஹ்விடத்தில் உதவி? அன்பானவர்களே, இவ்வளவு லேசாக நினைத்து விடாதீர்கள். சில நேரங்களில் செருப்புகள் அருந்துவிடும், அதை தைப்பதற்குண்டான சக்கிலியன்கள் பல வாரங்களாக கிடைக்காமல் இருப்பார்கள். சக்கிலியன்கள் கிடைத்திருப்பதால் தைப்பதற்கு அவன் கேட்கின்ற 5 ரூபாய்க்கு பெருமான அந்த கூலிக்கு பாரமா 50 ரூபாய் தருகிறாயா என்று கேட்பான். அந்த நேரத்தில் நம்முடைய சோப்பிலே 5 ரூபாய் இருக்கும், சக்கிலியன் கிடைத்தது கூட செருப்பை தைக்க வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே இந்த செருப்பை தைக்க நான் போகும்போது என்னுடைய செருப்பு வார அறுத்துவிட்டது அல்லாஹ், நான் இப்ப தைக்க போகிறேன், நீ தான் உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடிவிட்டு நாம் சொல்லும் போது சீக்கிரமா செருப்பை தைக்கும் அவரும் கிடைத்து விடுவார். அவரும் நம்மை ஏமாற்றாமல் நியாயமான முறையில் காசுகளை கூலிகளை கேட்டு பெறுவார். எனவே நாம் நினைத்துக் கொள்ளலாம், இதற்கெல்லாம் எதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது என்று. இன்னும் சிம்பிளா சொல்வதென்றால், ஒரு டீ குடிக்க டீ கடைக்கு செல்கிறோம் என்றாலும் இப்போது டீ குடிக்க அல்லாஹ்வே நான் டீ கடைக்கு செல்கிறேன், அந்த டீ நல்ல ஒரு டீயாக எனக்கு உடம்பிலே எந்த தீங்கையும் உண்டாக்காத டீயாக எனக்கு நீ அமைத்துத்தாய் என்று துவா செய்துவிட்டு போகும்போது, இப்படியாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பாருங்கள். எந்த சின்ன விஷயமாக இருந்தாலும் எந்த பெரிய விஷயமாக இருந்தாலும், மீன் வாங்க போகிறோமா, மீன் வாங்க போவதற்கு முன்பு நான் இப்போது மீன் வாங்க போகிறேன் அல்லா, அந்த மீனை நல்ல மீனாக ஆக்கி கொடு என்று துவா செய்துவிட்டு போனால் அழுகுன மீனாக, நாற்றம் எடுத்த மீனாக, அல்லது உடம்புக்கு வியாதி தரும் மீனாக நிச்சயமாக அது அமையாது. எனவே சின்ன விஷயமும் பெரிய விஷயமும் எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிட்டு போனால், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸுக்குருல்லாஹ் ஸிக்ரன் கஸீரா, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள் அதிகமாக அதிகமாக என்ற இந்த ஆயத்திற்கு உட்பட்டவர்களாக. எனவே திக்ர் என்பது ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுவதை கொண்டு அது சுருங்கிவிடாது. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதை கொண்டு முடிந்து விடாது.
ஆண்டுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுப்பதை கொண்டும் முடிந்துவிடாது. அது ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அது துஆவை கொண்டு தான். அந்த துஆ எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நம் மீது சந்தோஷப்படுகிறான். இதுதான் அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியில் உண்டான வித்தியாசம். நாம் நம்மை போன்றவர்கள் ஒரு தடவை கேட்டால் சந்தோஷமாக கொடுப்போம், இரண்டு தடவை கேட்டால் வெறுமனே கொடுப்போம், மூன்று தடவை கேட்டால் இதே வேலையாக போய்விட்டது உனக்கு, எத்தனை தடவை கேட்கிறாய் என்று எரிச்சல் படுவோமே. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய அடியான் கேட்க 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 ஒரு நாளைக்கு 100 தடவை கேட்பவர் இன்னொருவர் 150 தடவை என்றால் 150 தடவை கேட்கிறாரே, அவரின் மீது தான் அல்லாஹ்வுக்கு அன்பு அதிகம். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்பது, எத்தனை தடவை கேட்பது, எனக்கு வெட்கமாக இருக்கிறதே என்ற நிலையெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நாம் கேட்க கேட்க அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்ற அந்த உணர்வை உண்டாக்கிக் கொண்டு நாம் கேட்கும் போது நிச்சயமாக அல்லாஹுவை 24 மணி நேரமும் நினைத்தவர்களாக நாம் ஆவோம். விழித்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய நினைப்பு, தூங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய நினைப்பு. அன்பானவர்களே, இதற்குத்தான் ஹஜ்ரத் அவர் சொன்னதை போல வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகத்தான் மரணம் அடைய வேண்டும், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்பணிந்தவர்களாகத்தான் மரணம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறானே. இந்த மரணம் அடைதல் எப்போது இந்த நிலைக்கு வரும் என்றால் நம்முடைய ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வோடு தொடர்புடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ளும் போது பார்ப்பதற்கு உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருக்கும். சாதாரணமாக ஒரு டீ கடைக்கு போகிறோம், உலக விஷயம்தான், அல்லது மளிகை கடைக்கு போகிறோம், உலக விஷயம்தான், பயிருக்கு போகிறோம், உலக விஷயம்தான், வேறு அல்லது எதற்காக போகிறோம், உலக விஷயம்தான். ஆனால் அங்கு போவதற்கு முன்பு மனதிலே உடனே துஆ செய்வது என்றால் நினைத்துக் கொள்ளாதீர்கள். கையை தூக்கி அல்லாஹ்விடத்திலே பெரிய துஆ செய்ய வேண்டும் இல்லை, போகும்போதே நடந்து கொண்டே மனதில் அந்த எண்ணங்கள் வந்துவிட்டால் அதுவே பெரிய துஆ. இன்ஷா அல்லாஹ் தஆலா நான் இப்போது சொன்ன இந்த உபதேசங்கள் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக இந்த ஆண்டு கல்வி பயின்று சனது பெறப்போகின்ற ஆலிமாக்களுக்கும் உபதேசங்களாக சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.